இதே மாதிரி விஜய் சார் வச்சு ஒரு படம் பண்ணிடலாம் ஓகேவா அப்படின்னாரு. மூணு மாசம் கழிச்சு நான் படம் பண்ணல போய் சொல்லிட்டோம் அப்படின்னாரு. அதாவது இப்படி ஒரு மேஜிக் பண்ணுச்சு அப்படின்றதுக்காக சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த படம் எடுக்கிறதுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நேப்பியர் பிரிட்ஜுக்கு பேக் சைடில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ஒரு பதினோரு மணிக்கு யூனிட்ல எல்லாரும் நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டோம்னு நிறுத்திட்டாங்க. என்னன்னா அதுக்கு முன்னாடி நாலு நாளாக வந்து க- தொடர்ந்து பேட்டா கொடுக்கல, கொடுத்தாதான் நாங்கள் போவோம் அப்படின்றாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஜெகனை வந்து அந்த யூனிட் மேஸ்திரி இருக்கார்ல, அவரு காலில் போய் விழ போறாரு டிப்பிக்கலா. அண்ணா அண்ணா கொடுத்துருவாங்கண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஒரு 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 அழுகிற ஸ்டேஜுக்கு போறாரு. நாங்க என்னோட எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி இன்னொருத்தங்கிட்ட வேணா வந்துடும், நான் காசு வந்துடும், நான் டேரக்டர் கொடுத்துருவாருண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எங்க டைரக்டர் வந்து அப்படியே எங்களை வந்து கட்டி பிடிச்சிட்டு, டேய் உங்களுக்குலாம் இது என்ன பண்ணுன்னு தெரிலடா, இந்த படம் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் ஏதாவது பெருசா செய்வேன்டான்னாரு. கடைசி வரைக்கும் செய்யல, அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. இது என்னன்னா சி, இது இது என்னன்னா சார், இது ஒரு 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 ரொம்ப ஒரு மாதிரி இன்டெப்தான ஒரு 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 கஷ்டமான ஒரு சூழல்ல இருந்து ஒரு படம் என்ன மாதிரியான ஒரு ஒரு இடத்துக்கு போகுதுன்னு சொல்றது இருக்குல்ல. ஸோ அதுதான் இது கண்ணுக்கு முன்னாடி. இப்போ என்னன்னா ஹீரோயின்ஸ்க்கு டேய் இவங்க பண்ணிருக்காங்களாடா, இவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்ல, ஓகே சூப்பர். அடுத்து இன்னொருத்தங்களுக்கு, அடுத்து இன்னொருத்தங்களுக்கு, இப்போ நமக்கு உங்களுக்கு ஒரு பைக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்டா அப்படின்னாரு சார். இல்ல இது என்னன்னு சார், இந்த படம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு அடையாளம் அப்படின்றது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஒரு பெரிய மரியாதை ஏற்படுத்துனது வந்து இந்த ஆட்டோகிராஃப் படத்துக்கு பிறகுதான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான், ஏதாவது நான் ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப சீரியஸாகவே ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்படி கடந்து போறது வேணாம் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் இது ஏன் ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேணாம். ஆஹ் ஏன்னா இந்த இந்த படத்துக்கு பிறகு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒரு மரியாதை ஏற்படுத்துனது இல்லை, அது அதுதான். இப்போ யாராவது போய் ஒருத்தங்கிட்ட கதை கேட்கணும் அப்படின்னும் போதுமே ஆட்டோகிராஃபா வாங்க அப்படின்னு அத்தனை பேருக்குமே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு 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 அங்கீகாரத்தை அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்துனது எங்க டைரக்டரோட படத்துல. ஆஹ் இப்போ வரைக்குமே அதை வந்து ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருப்போம். ஆஹ் அதுக்கப்புறம் நான் நடிகனா வந்துட்டேன், பாண்டியராஜ் சாரு, ஜெகண்ண, ஸோ க சிம்பு, எல்லாருமே கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு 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 அறியப்படுற நபர்களா அப்படின்னு இருக்கிறது இல்லை, அது வந்து அது ஆட்டோகிராஃப் தான் அது. ஆம், ஏன்னா அது வேலை பார்க்கும்போது திடீர்னு வந்து டைரக்டர் அது வழக்கம் போல நடக்கிறது தான். அது ஆர்டிஸ்ட் ஏதாவது ஒரு தவறு நடக்கும், அதுக்கு பக்கத்துல அசிஸ்டன்ட் டைரக்டர் மட்டும்தான் வழிகேடாகும். அந்த அந்த அரை அது ஆர்ட் டைரக்டர் ஏதாவது தப்பு பண்ணாலும் அதுக்கு நான் அடி அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் அடி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணாரு.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சியானது. இது இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படம் திரும்ப நான் அந்த கிளைமாக்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது <clears throat> director ஒரு ஷாட் வச்சாங்க. ஆம், எல்லாரும் ஸ்டேஜில் இருப்பாங்க. இப்போ அந்த நாலு பேரும் உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஒரு ட்ராலி ஷாட் வச்சிருப்பாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் டைரக்டர் உட்காந்துருக்காரு மானிட்டர்ல. என்னவோ தெரியல, அப்படியே திரும்பி டைரக்டரை பார்த்து, சார் இது வேற மாதிரி, இது இது பயங்கர ஹிட் ஆயிருமோன்னு தோணுது சார் அப்படின்னு. அப்படியாடா அப்படியாடா அப்படின்னாரு. ஆமா சார், இப்படி ஒரு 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 ஃப்ரேமை வந்து இது வரைக்கும் எந்த தமிழ் சினிமாவிலையும் வா பார்க்கல. ஏன்னா காதலிச்ச கடந்து வந்த நாலு பெண்கள் வந்து அவனோட கல்யாணத்துக்கு வந்து உட்காந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா அவனை வாழ்த்த வர்றாங்கன்றது வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு அப்படின்னு, அது ரொம்ப கனெக்ட் ஆகுது சார் அப்படின்னு. ஆஹ் அது இது அந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் எல்லாம் இந்த படத்துக்குள்ள மேஜிக்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் ஸ்னேகா மேடம்க்கு வந்து அவங்க அவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து அது முதல்ல லவ்வா தான் ஒரு ஃபீல் ஆச்சு. அது அப்படிதான் எடுத்திருந்து சொல்லலாம்ல சார்? லவ்வா தான் இருந்தது அது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அந்த டேபிள்ல வந்து அது டிசைட் ஆகுது. இல்ல இல்ல தொடர்ந்து அடுத்தடுத்து லவ்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு மாதிரி ஒரு சின்ன டயர்ட் ஆயிட மாட்டாங்களா ஆடியன்ஸ் அப்படின்னு யோசிக்கும் போது, இல்ல இல்ல இது வந்து அப்படின்னு ஃப்ரெண்டா அது வந்து டேபிள்ல மாறுது எடிட்டிங்ல. ஸோ அது வந்து ரொம்ப டோட்டலாவே அந்த மூணு கேரக்டரை விட அந்த ஸ்னேகா மேடமோட போர்ஷன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல வந்து இப்போ ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து நட்பா பழகுறதுன்றது இருக்குல்ல, அது அந்த அந்த காலகட்டத்துல அது இல்லை. இப்போ அது நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அது திரையில அது காட்டுனது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுதான் வந்து சினிமாவுக்கு வந்து இன்னமும் மோர் எஃபெக்டிவா இருந்தது. ஸோ மகிழ்ச்சி. ஆமாம் சார், வாய்ப்பு.